லைவ் அப்டேட்டு Jacqueline சொல்கிறாங்க, நான் கீழே விழுந்தேன் அப்படின்னா எனக்கு முதல்ல கை கொடுக்கறது Soundharyaவாக தான் இருக்கும். அதே மாதிரி நான் தப்பு பண்ணால் அதை தட்டி கேட்குறது Soundharyaவாக தான் இருக்கும். அதனால் Soundharya வந்து வெளியே போனாலும் இந்த சோலையும் நான் வந்து நட்பாக பழகக்கூடியது, கனெக்டில் இருக்கக்கூடிய நபர் வந்து Soundharya அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை வந்து உடச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவாங்கில் இருக்க ரயானை வந்து பிடிக்கும், ஜெஃப்ரியை வந்து பிடிக்கும். எனக்கு பாசம் காட்டுறதுக்காக ரஞ்சித் சார் அப்படின்னு சொல்லி சொன்னது உண்மையாலுமே Jacqueline வந்து இந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவ்ஸ் அவங்களுக்கு இருந்தாலும் அவங்களுக்கும் Soundharyaவுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. ஏன்னா சவுண்டாக தான் சொல்லியிருக்கோம், ஜாக்லினோட நான் வந்து இருப்பேன். ஏன்னா அந்த அன்புனா அன்பு, வம்புனா வம்பு, அது அந்த நேரத்தில் வந்து விட்டுட்டு மற்ற நேரங்களில் ஒன்றா இருக்குது. ஒரு வெஞ்சன்ஸ் இல்லாமல் இருக்கிறது Jacqueline. Jacqueline மனசில் பெருசாக வெஞ்சன்ஸ் இல்லை அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயங்களில் தெரியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனக்கு பிடிக்காத நபராக வந்து ரணவ் வந்து சொல்லிவிட்டு, ரணவ் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாதவன், ஒரு ஃபேக்காக இருக்கான், இந்த கேமுக்கு அவன் எதுக்கு வந்தானே தெரியாமல் இருக்கான். அதே மாதிரி ஆனந்தின்னாங்க. அதுக்கப்புறம் ரயான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சொன்னான், இந்த மாதிரி Soundharya வந்து வெளியேருந்து பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காங்க, ரொம்ப வந்து ஒரு எப்படி இப்போ பழக முடியாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்தா அவங்களுடைய ஃபன் சைடு வந்து சூப்பராக இருக்குது. அதனால் நான் வெளியே போனாலும் Soundharyaவோடையும் ஜாக்லினோடையும் ஜெஃப்ரியோடையும் இவங்க நம்ம கோவா கேங்கோட எல்லாம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி உண்மையாலுக்குமே அவன் வந்து சூப்பராக பேசினா. அதே மாதிரி ரணவு பற்றி போட்ட பேசினது வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்மெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்க ஒரு நாட்டுக்கு வந்து போகலான்னு சொல்லுவோம், ஆனால் அவன் வந்து இந்தியாவிலேயே அந்த நாடு இருக்காது, ஆனால் அங்கே போகலான்னு சொல்லுவான். நம்ம எது சொன்னாலும் அதுக்கு மாற்றி பேசக்கூடிய வேறு மாதிரி அதை திங்க் பண்ணி அந்த கோவா இந்த ரணவ் வந்து பேசுவான் அப்படின்னு சொல்லி ரயான் வந்து சொன்ன உண்மையாலும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஜாக்லினோட ஒரு ட்ரூ அப்படின்னா நட்புக்கு உண்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் தெரியுது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.